மாய், என்ன பண்ண போகிறேன் இன்னைக்கு? இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
இது கத்திரிக்காய், இது கத்திரிக்காய் இல்லை, முருங்கைக்காய் கிரேவி பண்ண போகிறோம்.
அப்புறம்
உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறோம்.
இருக்கா உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தோம்மா.
ஒன்று தான் இருக்குது.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. என்ன சமையல் உங்கள் வீட்டில்? கட்டாயிடுது. சமையல் செய்கிறதோட அது என்ன செய்யணும்னு யோசிச்சாலும் தலைவலி வந்துடும் இல்லையா? அதான் என்ன ஊர் கேட்டாங்க, எதுனா நீ பண்ணுமா, எது பண்ணாலும் சாப்பிட தான் போகிறேன்னு. வீட்டில் இருக்கிறத வச்சு பண்ணு, நம்ம கடையை அனுப்பாது, வெயில் வர பயங்கரமாக இருக்குன்னு. வீட்டில் உருளைக்கிழங்கு ஒன்று இருக்குது, முருங்காய் இருக்குது, அது போட்டு எதனா பண்ணுறேன்னாங்க. சரி, சாம்பாரா மாய்? சாரி, தொக்கு உருளைக்கிழங்கு வச்சு முருங்காய் தொக்கு பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிட்டு ரசம், பூண்டு ரசம் எதனா பண்ணி விட்ருவாங்க. எங்கள் வீட்டில் பூண்டு ரசம் தான் அடிக்கடி பண்ணுவோம். பூண்டு ரசம் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நீங்கள் காலைல எக்ஸசைஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் வெறி கொண்டு ஓவராக செஞ்சிட்டேன். அந்த காலை இப்படி தள்ளுவாங்க இல்லையா, இப்படி அதை பண்ணுறப்போ வலி இருந்துச்சு. இப்போ வலி ஜாஸ்தி ஆகிடுச்சு. எதுவுமே ஒரு அளவாக இருக்கணும் போல இருக்குது. அளவுக்கு மீறினா வலி தாங்க முடியல. ஒரு பெயின் மாத்திரை இப்போ தான் போட்டேன், எப்படி இருந்தாலும் பெயின் போகலை. ஓகே, உங்கள் ஊரில் வெயிலாம் எப்படி இருக்கீங்க பாருங்கள். வெயிலை காட்டுறேன், சும்மா பின்னி உதறுது. அப்படியே வானத்தை பாருங்கள், ஒரு மேகனாச்சும் இருக்கான்னு பாருங்கள். சரியான வெயில், சுரீர்னு அடிக்குது வெயில். ஏர்பிளேன் போது பாருங்கள். இங்கே பக்கத்தில் இங்கேருந்து 4 கிலோமீட்டர் தான் மீனம்பாக்கம் ஏர்போர்ட். அவ்வளோதாங்க, பின்னி எடுக்குது வெயில். வெளியே போகிறதா சொன்னேன், உருளைக்கிழங்கு எதுனா வேணா இப்போ வீட்டை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணு, வெளியே போனால் மயக்கம் வருதுன்ட்டேன் நான். ஏன்னா வயசாகிடுச்சு எனக்கும், 54 தாண்டி 55 ஆக போகுது. எப்போ மயக்கம் ஒன்றும் தெரியாது. வயசாக வயசாக டை அடிச்சிருக்கிறதால உங்களுக்கு தெரியல. டை அடிக்கலாம் தலைமுடி ஃபுல்லாக வெள்ளையாக தான் இருக்கும். டை அடிக்காம விட்டா ஃபுல்லாக ஒயிட்டாக தான் இருக்கும். நான் ஏன் டை அடிக்கிறேன்னா, ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் கூடுவாங்க டிஆர் சார் மாதிரி, அது டை அடித்தா தான். டிஆர் சார் எங்கே தாடி மிஸ்ஸை வெள்ளையாக இருக்கும். அவர் என்னோடய வயசு ஜாஸ்தி, அவர் இன்னும் கருப்பாக தான் இருக்கும் முடி தாடியெல்லாம். இந்த மாதம் 25ஆந்தேதி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது எங்கள் ரெட்ஹில்ஸில், டான்ஸ் ப்ரோக்ராம். நான் 3000 ரூபா கேட்டிருந்தேன். இல்லைண்ணா அது கோயில் திருவிழா சின்னதாக இருக்கும், 1500 ரூபா வாங்கிக்க சொல்லிக்கிறாங்க. சரிப்பா நான் சொல்லிட்டேன், எவ்வளோ தராங்களோ தரட்டும். சும்மா இருக்கிறது போ டான்ஸ் ஆடணும் வந்தால் கூட கலைஞனுக்கு தேவை கைத்தட்டலும் ஒரு பாராட்டுதலும் தான். அது இல்லாமல் பணமும் கொஞ்சம் 1500 2000 ரூபா கிடைக்குதுன்னா பின்னமாக அது போயிட்டு தான் ஆகணும். சரி ஓகே, வீட்டில் சமையல் பண்ணிட்டோம். உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். அப்புறம் என்னமோ சொல்ல வந்தேனே, நெத்திலி இருக்கா?
இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் தலையை கட் பண்ணிட்டு நம்மளுக்கு வத்தெல்லாம் வேணாம். ஒரு 10 நெத்திலி இருந்தால், 10 15 நெத்திலி இருந்தால் கூட வறுத்து சாப்பிட்றலாம். ஏதோ ஒன்றுத்துக்கு ரசம் சாதத்தெல்லாம் சூப்பராக இருக்கும். இருக்கான்னு பார்க்கலாம். பொட்டியா முருங்காய் தொக்காயின் இருக்குது. சரி இருக்குது.
கேரட்டு குழந்தை.
குழந்தைக்கா பேரனுக்கு அவன் கேரட்டை நல்லா வேக வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி அவனை ஊட்டுருவாங்க. நம்ம ஐட்டம் எங்கே இருக்குது? சாயமா குனி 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 அம்மா அடி இருக்குது. நெத்தியில் இருக்குது. அன்றைக்கி வாங்கி ஒரு 100 ரூபா வாங்கிட்டு வந்து இவ்வளோ நாள் வருது பாரு. பத்து ரூபா வேலை முடிஞ்சிடும். தலையை மட்டும் கத்திரிக்கோல் கட் பண்ணி தூக்கிட்டு தலையை வாங்கி உடம்பு ஒருத்தர் வேண்டியதுதான். நெத்திலி இருக்குது. இந்த இன்றைக்கி வந்து நெத்திலி வந்து வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. பையன் இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம். எனக்கும் பையனுக்கு மட்டும்தான் நெத்திலி. ரசம் சாதம் கூட தொட்டுன்னு சாப்பிட்றலாம். இது ஒரு கத்திரிக்கோல் எடுத்து தலையை மட்டும் கட் பண்ணி அப்புறம் மிளகாத்தூள் உப்பு போட வேண்டியது தான். அவ்வளோதான். நல்லா க்ளீனாக ஒரு 10 வாட்டி மேலேயே கழுவிட்டேன். இதில் கொஞ்சம் மஞ்சள்தூள், மிளகாத்தூள், ப்ளெயின் மிளகாத்தூள், உப்பு போட்டால் வறுத்தா சூப்பராக இருக்கும். ஆ தூத்தல உருளைக்கிழங்கு கொஞ்சம் நானே. ஓகே, இது ஒரு 5 நிமிஷம் அந்த மிளகாத்தூள் மஞ்சள்தூள் ஊறட்டும். இது கொஞ்சோண்டு எண்ணெய், அவ்வளோதான். இந்த எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் போதும், சூப்பராக வறுத்துடலாம். எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இது ஆகிடுச்சான்னு தெரில, அவங்க குழந்தைய குளிப்பாட்ட போயிட்டாங்க. ஆயினே இருக்கு. இது நல்லா டேஸ்ட்டாக. இதுக்கு வந்து நெத்திலிக்கு தொட்டுனா நல்லாயிருக்கும் இந்த முருங்கைக்காய் தொக்கோட. எண்ணெய் சூடாகிடுச்சு. ஸ்பூனு தேரப்பதான் கிடைக்காது. சிம்மில் வச்சிடணும், இல்லாட்டி தீஞ்சிடும். அவ்வளோதாங்க. அவ்வளோதான். அதில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே அந்த சூட்லேயே ஆகிடும். இது பிடிக்காத என்ன இருக்காங்களே, ரசம் சாதம் கூட போதும். அவ்வளோதான். Super super super. Okay, அதாங்க ஆயிடுச்சு. டீப் ஃப்ரை பண்ண பாருங்கள். சாப்பிட்ட ரசம் முறை முறைன்னு இருக்கும். இது கொஞ்சம் லைட்டாக முடிச்சிடலாம். ஓகே, இதாக இருக்கா? ஆயினே இருக்குது. இதுதான் நம்ம செக்ஷன் கிடையாது. சாப்பாடு வடிச்சிட்ருக்காங்க. பாத்திரம் மட்டும் தான் தேய்க்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. அவங்க தேய்ச்சிருவாங்க. நைட்டு சாப்பாடு மிச்சம் இருந்துச்சுன்னா அதை நான் சாப்பிட்ருவேன்.
நைட்டு சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, ரசம் ஊற்றிட்டு நெத்தியில் தொட்டு சாப்பிட்றேன். சாப்பாடு மட்டும் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இதெல்லாம் காலி காலியாக இருக்குது. தண்ணி, பால், கொஞ்சம் உருளைக்கிழங்கு, அவ்வளோதாங்க. ஆகட்டும் ஆகட்டும், மொத்தமாக ஆகட்டும், காமிக்கிறேன். நம்ம வீட்டு சமையலும் அப்படி தான் இருக்கும். எல்லாரும் வீடும் அப்படி தானே இருக்கும். எப்பவும் நீட்டாக வச்சுட்டு இருக்க முடியும். இதெல்லாம் தொலைக்கிட்டால் க்ளீன் ஆகிடும் நீட்டாக. எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஓகே, ஆயிடுச்சுங்க. நம்ம வீட்டில் முருங்காய் தொக்கு. பா, என்ன கரடா பண்ணுறான் பேரன். உருளைக்கிழங்கு, நெத்திலி, சாப்பாடு, ரசம், நேற்று நைட் ரசம், அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் சமையல். பட்டுமா காரோடரியா. நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் சமையல். வாங்க சாப்பிடலாம். நல்லா பண்ணிட்டு இருக்கான். மேவரி மேரி மேவரி, குழந்தைங்க சாப்பிட்றதுனா கரெக்டாக. இதுதான் நம்ம வீட்டு சமையல். வாங்க சாப்பிடலாம். Thank you. ஆமாம், கலாட்டா. ஓகே, போட ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஒரே நிமிஷம். உபயோகம் இருக்குது.
ஏன் கேட்குறேன், நம்மளால ஸ்வெட்டிங் பயங்கரம். அப்போ ஃபேன் போட்டுக்கலாம் கொஞ்சம்.
ஐயா, அந்த மைக்கு ஆஃப் வந்து ரோடு மைக் மாதிரி இருக்காதா?
ஆ, இது நல்லா இருக்கும்.
வாய்ஸ் ஃபில்டர் கட் பண்ணாதா?
ஆனால் எக்கோ இது போட்டிருக்கேன், நாய்ஸ் ஃபில்டர் போட்டிருக்கேன்.
நாய்ஸ் ஃபில்டர் போட்டிருக்கீங்களா?
கொஞ்சம் மேனேஜ் ஆகும்.
அண்ணா, அப்படியே போய் பாருங்க. ஆ, ஓகே.
ஐயா, சஜஷனாக தான் இருக்கு.
சவுண்ட் வராதா கொஞ்சம்?
ஐயா, சஜஷனாக தான் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் நேரம் வா.
ஆ ஆ ஆ அதுக்கப்புறம் ஒயிட் கம்மிட் ஆகிடுது.
ஸ்க்ரீன் இன்னும் கொஞ்சம்.
நீங்கள் கொஞ்சம் உள்ளே போகலாம்.